எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவருக்காக இந்த பிள்ளைக்கா நீங்க துவா செய்வீங்கிறதுக்காக நான் இங்க சொல்றேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ரெண்டு ஆம்பளை பசங்க, ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு பன்னெண்டு வயசு. என்ன பிரச்சனைனா, அந்த ஆம்பளை பிள்ளைக்கு நமக்கெல்லாம் மழை ஜலம் கழிக்குதுல, யூரின் வர மாதிரி இருந்தா போயிடுறீங்க, மோஷன் வர மாதிரி இருந்தா ஒரு மாதிரி சிம்டம் காட்டுது, போய் உட்கார்ந்தோன்னே முடிஞ்சிருதா இல்லையா? ஏன்னா நம்ம உடம்புல ஒரு நீர் சுரக்குதான், அது அது கரெக்டா சுரக்கும் போது அது வேலை நடக்குது. அந்த பையனுக்கு வந்து அதிகமா அந்த நீர் சுரக்கிறதுனால அந்த மோஷனும் ஒண்ணுக்கும் சரியா வராது. ரொம்ப ரேரான ஒரு நோய். நான் அந்த பையனை பார்த்துருக்கிறேன். அந்த அந்த மாதிரி மோஷனை அந்த சிறுநீரை அவன் அடக்கும் போது மூஞ்சி கைகள்லாம் வீங்கி ஒரு மாதிரி ஆயிடுவான், உடம்பு பலூன் மாதிரி ஆயிரும். அப்ப சைக்கோ மாதிரி ஒரு மாதிரி இருக்கிற எல்லாரையும் போட்டு அடிப்பான், என்னவா பண்ணுவான். போன சனிக்கிழமை நான் இதைத்தான் ஒரு இடத்துல பயான், இந்த செய்தியை பயான்ல சொல்றேன். அடுத்த நாள் சனிக்கிழமை நைட்டு நான் இந்த மாதிரி பயான்ல சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில லொஹருக்கு எனக்கு ஃபோன் வருது, அந்த பையன் மவுத் ஆயிட்டாரு. பதிமூணு வயசு. அவங்க தாயார் இப்பதான் பேசினாங்க. அப்படி என் மடியிலேயே என் மகன் இறந்து போனான். பதிமூன்று வருஷம் அந்த பையன் வந்து அப்படி ஒரு நோய் உலகத்துல எந்த பையனும் இங்க பார்க்க முடியாது. என்ன ஒரு கஷ்டம் என்னன்னா, ரெண்டாவது ஒரு பையன் இருக்கிறான், ஒரு அந்த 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 பையனுடைய தம்பி, அவனுக்கு இதே ப்ராப்ளம். ஆனாலும் அவங்க சொன்னாங்க, என் மகன் என் கையிலே உயிர் பிரிந்தது, என் மகனுக்கு அல்லாஹ் ஒரு நல்ல ஓய்வுள்ள ஒரு மௌத்தாக ஆக்கட்டும் துவா செய்யுங்க. இன்னொரு மகனும் இருக்கிறான், அவனுக்கும் அல்லாஹ் அந்த நோய் தான் இருந்தாலும் இதை எங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த நியாமத்தாக நாங்கள் பார்க்கிறோம். நம்ம வீட்டுக்கு போன அவன் பிள்ளைங்க துள்ளுது, ஓடுது, நினைச்சதை சாப்பிடுது, ஆரோக்கியம் மாஷா அல்லாஹ். அப்படியாக என்னுடைய வியாபாரம், என்னுடைய எல்லாமே ஹைர். அப்ப அல்லாஹ் நம்ம செய்யற சில தவறால், நல்லவங்களுக்கு சில சோதனை என்றால் அல்லாஹ் சோதிக்கிறான், அவங்களை பொறுமையா இருக்குன்னு பார்க்கிறான். ஆனால் சில நியாமத்துகளை நாம இழக்கிறோம் என்றால் கவனிக்க வேண்டும், தவறை விட்டு நாம் விலகியே ஆகணும். நம்ம தப்பால பாவத்தால் நம்மளை அல்லாஹ் பிடிக்க போறான். இது மூன்றாவது விஷயம். இது ரொம்ப கவனமா நீங்க கேட்கணும். அதே மாதிரி நாலாவது விஷயம், நம்ம செய்யற சில தவறால் உலகத்தில் இந்த நியாமத்துகள் பறி போகுது. ஆனா நாலாவது பாயிண்ட், இந்த பாவத்தின் விளைவு நாளைய மறுமையில் நாம் அல்லாஹ் கிட்ட கிடைக்கப்படுற நியாமத்திலேயே சிறந்தது எதுங்க? அல்லாஹ்வை பார்ப்பது. அல்ஹம்துலில்லாஹ், அதுதான் நம்முடைய மறுமை நாளின் ஆக உச்சகட்டம். அப்ப நம்ம செய்யற சில தவறால் அல்லாஹ்வை விட்டு நாம் தடுக்கப்படுகிறோம். இந்த விளைவை நினைச்சு பார்க்கிறோம். போன்ல தப்பானதை பார்க்க மனசு வருதா? ஆஹா, இதை பார்க்கறதுனால அல்லாஹ்வே அல்லாஹ்வை பார்க்க முடியாம போயிருமே. ஆஹா, இப்படி நாம ஒரு வெறுப்பான செயலை செய்யறதால அல்லாஹ் மறுமையில வந்து சொல்ற முதல் வார்த்தை என்ன தெரியுமா? மறுமையில அல்லாஹ் அரிசிலே அமர்ந்து அல்லாஹ் வந்து முதல் முதலாக சொல்ற வார்த்தை வம்தாசுல் யௌம் ஐயுகல் முஜ்ரிமூன். பாவிகளே, அநியாயக்காரர்களே, எதை சொல்லி உணராத ஜென்மங்களே, இவர்களெல்லாம் என்னுடைய சமூகம், என்னுடைய அடியார்கள், தொழுதார்கள், பாவங்களை விட்டு விலகினார்கள், நான் கொடுத்த அருளுக்கும் நியாமத்துக்கும் நன்றியோடு வாழ்ந்தார்கள், அவர்களை விட்டு நீங்க சேர்ந்து நிக்காதீங்கடா, வெளியே போங்க என்று பாவிகளை விரட்டுவான்.
அப்படி அல்லாஹ் விரட்டுற லிஸ்ட்ல நாங்க ஆயிரக்கூடாதே என்கிற பயம் தவறு செய்யும் போது வர வேண்டும். வசீகல்லதீன கஃபரு இலா ஜஹன்னம சுமரா, கூட்டம் கூட்டமாக பாவிகளை அல்லாஹ் இழுத்து கொண்டு போகுவான். இதை விட ஒரு கேவலம் உண்டா? இதை நினைத்து பார்க்க வேண்டும். இதையெல்லாம் நினைச்சு நம்ம தவற விடலையா? பாவத்தின் விளைவு அல்லாஹ்வை பார்ப்பதை விட்டே தடுக்கப்படுவோம். அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள், சூரா அல் முத்தஃபிஃபீன் எண்பத்தி மூன்றாவது அத்தியாயம் பதினாலாவது வசனம், கல்லாபல் ரான அலா குலூபிஹிம், யாருடைய உள்ளத்திலே துரு, யாருடைய உள்ளத்திலே அந்த அந்த கசடுகள் நிரம்பி விட்டதோ, மா கானு யக்ஸிபூன், அவர்கள் செய்த பாவத்தால் அவர்களுக்குரிய விளைவு, கல்லா இன்னஹும் ரப்பிஹிம் யௌம இதின் லமஹ்ஜூபூன் சும்ம இன்னஹும் லசாலுல் ஜஹீம், அல்லாஹ்வை பார்ப்பதை விட்டு அவர்கள் தடுக்கப்படுவார்கள். இந்த ஒரு பயம் தவறு செய்யும் போது அந்த நேரம் உள்ளத்துல கொண்டு வந்து பாருங்க, தப்பு செய்ய தோணுமா? அல்லாஹ்விடத்தில் அவர்கள் அதாவது லமஹ்ஜூபூன் திரையிட்டு தடுக்கப்படுவார்கள். சும்ம லசாலுல் ஜஹீம், நரகத்திலே இழுத்து செல்லப்படுவார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும் தோழர்களே, தாய்மார்களே. அல்லாஹ்வை பார்ப்பதுதான் நம்முடைய சொர்க்கத்தில் ஆக கடைசி நிலை. சொர்க்கத்தில் நாம் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இருக்கு. அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். அல்லாஹ் கேட்பான், அதுரீதூன ஷைஅன் அஸீதுக்கும், அடியார்களே இன்னும் இன்னும் நான் உங்களுக்கு அதிகப்படுத்த விரும்புறேன், கேளு கேளுன்னு அல்லாஹ். நம்ம எல்லாரும் கேட்போம், யா அல்லாஹ் இன்னும் ஒரு முறை உன்னை பார்க்கட்டுமே, அப்படியான பாக்கியத்தை தா என்று சொன்னவுடன் எனக்காக நம்ம ஒரு தப்பு செய்ய பிடிக்குங்க, அப்படிதானே? ஆனா அதை நம்ம யாருக்காக விடுறோம்? அல்லாஹ்வே உனக்காக, உனக்காக நான் உனக்காக இந்த தவறை விட்டேன், அப்படியாக நீ என்னை பார்க்க ஆசைப்படுகிறாய், எனக்காக இந்த தவறை விட்டதால் உன்னை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று தன் திரையை அல்லாஹ் அகற்றுவான். அப்போது நாம் அல்லாஹ்வை பார்க்கிறோம். அந்த நொடியை எனக்கும் என் தாய் தந்தைக்கும் எனக்கும் என் பிள்ளைகளுக்கு நீ தந்திரு தந்திரு தந்துவிட இறைவா என்று துவா செய்யுங்க. ஆக பாவத்தின் மோசமான விளைவுகளை நினைத்து நாம் என்ன செய்யணும்? தவறை விட்டு விலக வேண்டும். ஐந்தாவது விஷயம், இதெல்லாம் நமக்கு ஞாபகம் வரலனாலும் கூட அல்லாஹுடைய பாசம் தவறை விட்டு தடுக்கணும். அஞ்சாவது விஷயம், அல்லாஹ் எவ்வளவு பாசக்காரனாக இருக்கிறான். அல்லாஹ் நம்ம நம்முடைய தவறை நம்முடைய பாவங்களை எல்லாம் உடனுக்குடன் தண்டனைக்கு ஆக்காம அல்லாஹ் நமக்கு எவ்வளவு லேசை தந்திருக்கிறான். ஒரு தாயினுடைய பாசமா அல்லது எந்த பாசத்திலையும் கணக்கிட முடியாத அளவிற்கு அல்லாஹ் தருகிறான். அல்லாஹ் மொத்தம் எத்தனை பாசம்? ஒரு நூறு பாசம் அல்லாஹ் தனக்குள்ளே வைத்திருக்கு. இன்னல்லாஹ மஅத்து ரஹ்மா, நூறு பாசத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒரே ஒரு பாசம் தான் மனிதர்களுக்கு, ஜின்களுக்கு, விலங்கினங்களுக்கு, பறவைகளுக்கு எல்லாம். அந்த ஒன்னையும் வாங்கி கொண்டு நூறையும் அல்லாஹ் மறுமையில் எனக்கு தருவானே, அந்த ரப்புக்கு நான் மீறி நடக்க கூடாதே என்கிற அந்த பாசம் தடுக்கணும். தாய் கேட்பாங்கல்ல, தம்பி தாய் பாசம் உன்னை தடுக்கலையா, மனைவி பாசம் உன்னை தடுக்கலையா என்றெல்லாம் கேட்பார்கள். அப்படி அல்லாஹுடைய பாசம் ஏதாவது ஒரு நேரம் தவறை விட்டு நம்மை தடுத்திருக்குமா என்று யோசித்து பாருங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், இரண்டாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனம், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ். அந்த மூமின்கள் யார்? அல்லாஹ் மீது யாரும் வைத்திடாத கடுமையான பிரியத்தை அவர்கள் வைப்பார்கள். அந்த பாசத்தை நினைத்து பாருங்கள் தவறு செய்யும் போது. ஆறாவது செய்தி அன்பானவர்களே, நாம செய்யற சில தவறால் அல்லாஹ் உலகத்திலேயே இஸ்ஸத்தை எடுத்து விடுவான். இதை பயப்படணும். இன்னைக்கு ஹஸ்ரத் ஆலிம் மக்கள் மரியாதை கொடுக்குறாங்க, ஒரு பெரியவர் நல்ல தொழுகையாளி, வெளியில சொசைட்டில எவ்வளவு மரியாதையோட இருக்கிறோம். ஆனா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஒரு தப்பு செஞ்சிட்டாரு என்று வெளியே தெரியும் போது ச இந்த ஆளா அப்படின்றாங்களா இல்லையா? அப்ப நம்ம கண்ணியத்தை யாரு கொடுக்கிறா? அந்த கண்ணியத்தையும் அந்த உயர்வையும் மேன்மையும் அல்லாஹ் தருகிறான். படிப்போ செல்வமோ பொருளாதாரமோ அதனால வரக்கூடிய கண்ணியம் அல்ல. உங்களுக்கு வந்த கண்ணியம் எல்லாம் அல்லாஹ் தரக்கூடிய கண்ணியம். மக்கள் உங்களை பாராட்டுறாங்க, உங்களுக்கு துவா செய்யறாங்க, அல்லாஹ் கொடுக்கிறான். அப்ப அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? அந்த கண்ணியத்தை எடுத்துருவான் அப்படிங்கிற பயம் வர வேண்டும். அதனாலே தான் பெருமானார் சொன்னார்கள், அல் இஸ்ஸு ஃபித் தக்வா வல் பிர். அல்லாஹுடைய அல்லாஹுடைய பயத்திலேயும் நன்மையிலேயும் தான் உங்களுக்கு நிரந்தரமான கண்ணியத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஆக சமூகத்திலே கண்ணியமாக நாம் நிற்கிறோம். அது மட்டுமல்ல, மறுமையிலையும் கண்ணியத்தை அல்லாஹ் தருவான். மறுமையினுடைய நாள் நம்ம எழுப்பப்படும் போதே யாரோடு அல்லாஹ் எழுப்புறான்? நபிமார்களோடு, சித்திகீன்களோடு, சாலிஹீன்களோடு அல்லாஹ் நம்ம எழுப்பி கண்ணியப்படுத்துவான். என் அடியானை வாடா என்று தோள் மீது அல்லாஹ் கையை போடுவானே, இதை விட ஒரு கண்ணியம் இருக்கா? தோள் மீது அல்லாஹ் கையை போட்டு சில விசாரணையை மட்டும் லேசா கேட்டுட்டு போயிட்டு வான்னு அனுப்புவானே, அந்த இடத்தில் அல்லாஹ் மறுமையிலே எங்களை கண்ணியப்படுத்துவான். ஆக ஆறாவது விஷயம், அல்லாஹ் தரக்கூடிய கண்ணியத்தை நான் இழந்துருவேனே, இந்த தவறால் நான் தப்பு பண்ண மாட்டேப்பா என்று ஓட வேண்டும். அதே மாதிரி ஏழாவது விஷயம், இன்னைக்கு நம்ம அதிகமா தப்பு செய்யறோம். அதனுடைய காரணம் என்ன? இந்த உலக வாழ்க்கை. இந்த உலக மோகம் இருக்க இருக்க தவறின் பக்கம், குறிப்பாக இளைய சமூகமே, அதிகமான தவறுக்கு காரணம் இந்த உலக மோகம் தான். அப்ப கொஞ்சம் இந்த உலக மோகத்தை நாம் குறைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு வழிமுறை தவறை விட்டு விலகுவதற்காக. அதாவது நிறைய காசு, நிறைய பணம், நிறைய பேர் எல்லாம் அல்லாஹ்வா கொடுக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இந்த உலக ஆசையும் உலக மோகமும் தவறை விட்டு நம்மை நிச்சயமாக தடுக்க வேண்டும். ஒரே ஒரு வசனத்தை பாருங்க இது சம்பந்தமா. இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துடைய அறுபத்தி நாலாவது வசனம். வமா ஹாதிஹில் ஹயாத்து துன்யா இல்லா லஹ்வுன் வ லஅபுன். இந்த உலகம் உங்களுக்கு வீணா. எவ்வளவு இடத்துல அல்லாஹ் இதை சொல்றான், எத்தனை இடத்துல இந்த உலகம் இதே வார்த்தை லஹ்வுன் வ லஅபுன் வ அன்ன தாரல் ஆஹிரா லஹியல் ஹைவானு லவ் கானூ யஅலமூன். நீங்கள் அறிந்தால் மறுமையினுடைய வீடுதான் ஆக சிறப்பு என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். அப்படியானால் தோழர்களே, பெரியோர்களே, இந்த உலக மோகம், பேராசை, இந்த உலக ஆடம்பரம், இதனால் இறைவன் உங்களுக்கு எச்சரிக்கிறான், இந்த உலகம் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். ஆக கொஞ்சம் உலக மோகத்தை குறைத்துக் கொண்டு மரணத்தை நினைத்து பார்க்க வேண்டும். எத்தனையோ மரணங்கள், இன்னைக்கு கூட தெரிந்த சகோதரிய வாப்பா மரணம், அதே மாதிரி இந்த ரமலானிலே எத்தனையோ மரணங்களை பார்த்து விட்டோம். நான் உலகத்தில் இருந்து மறையக்கூடிய ஒரு உருவம் தான். ஆக இந்த இந்த உலகம் எனக்கு ஒரு ஈமானிய களம் என்கிற அந்த நினைப்போடையே வாழ வேண்டும். பெருமானார் சொல்வார்களா இல்லையா, கொன்ஃபித் துன்யா கண்ணக கரீப், வழிபோக்கனை போல வாழுங்கப்பா. காலை அடைந்தால் மாலை எதிர்பார்க்காதே, மாலை அடைந்தால் காலை எதிர்பார்க்காதே. அப்படிதான் இந்த உலக வாழ்க்கை. அதே மாதிரி ஒன்பதாவது விஷயம், அன்பான மிக முக்கியமான விஷயம், இந்த ரமலான்ல நம்ம எதிர்பார்ப்பது நாளைய தலைப்பு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய துவாவும் அல்லாஹுடைய பதில் அதில் விரிவாக சொல்லலாம். ஆனா ஒன்பதாவது, அதாவது எட்டாவது பாயிண்ட், எட்டாவது தானே, எட்டாவது விஷயம் என்ன? நம்ம செய்யற தவறால் அல்லாஹ் நம்முடைய தௌபாவை அந்த வாசலை அடைத்து விடுவான். இந்த பயம் வரணும். தப்பு செய்யும் போது தொடர்ந்து தப்பே பண்ணிக்கிட்டு இருந்தா அல்லாஹ் மன்னிப்பானா? அல்லாஹ் முதல் முதல் ரூல் என்னது? உங்க கையேந்தி அழுவுறீங்களே, லைலத்துல் கத்ர் வரப்போதுப்பா தௌபாவிலே இருப்போம் இருப்போமே நினைக்கிறீங்களே, முதல் ரூல் என்ன? தவறை நினைத்து வருந்தணும். அந்த உள்ள வருத்தம் ஏன் வரமாட்டேங்குது? சர்வ சாதாரணமாக சாதாரணமாக பாவங்களை செய்துவிட்டு உறங்குகிறோம். ஆனா இந்த சஹாபாக்கள் எப்படியாக அவங்க அந்த தவறுக்காக நம்முடைய தௌபா அதாவது நிராகரிக்கப்படுமே என்று பயந்திருக்கிறாங்க. Quran இலே பாருங்கள் ஒரு அழகான வசனம், மூன்றாவது அத்தியாயத்துடைய நூத்தி முப்பத்தி ஐந்தாவது வசனம். வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷா, அதாவது யாரேனும் ஒருவர் அருவருப்பான காரியத்தை செய்தால், அவு லலமு அன்ஃபுஸஹும், தனக்கு தான் அநீதம் செய்து கொண்டால், ஸக்கருல்லாஹ், உடனே அல்லாஹ்வை நினைப்பாங்க. தப்பு செய்யறவன் தான் உடனே அல்லாஹ்வை நினைத்து ஃபஸ்தகுஃபரு லிதுனூபிஹிம், தங்களுடைய தவறுக்காக அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. அப்படியானவர்களுக்கு அல்லாஹ் சொல்றா, ஒமை யகுஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யார் அவங்களுடைய தப்பை மன்னிக்க முடியும்? அப்ப அந்த வருத்தம் அந்த கவலை இருந்தால் நம்முடைய தவறை அல்லாஹ் மன்னிக்கிறான். அப்ப ஒன்பது எட்டாவது விஷயம் என்னது? நம்ம செய்யற சில தவறால் தௌபாவை அல்லாஹ் நிராகரித்து விடுவான். தப்பு செஞ்சிட்டோமேன்ற கவலை இருந்தால் போதும் அல்லாஹ் உங்களை வெற்றியாக்கி விடுவான். ஒரு அழகான சம்பவம் பாருங்க. அபூ கத்தாதா ரலியல்லாஹு கேள்விப்பட்டிருப்பீங்க. அபூ கத்தாதா ரலியல்லாஹு ஒரு சிறந்த சஹாபி. அவர்கிட்ட பாடம் படிக்கிறதுக்காக சிலர்கள் வராங்க, ஒரு ரெண்டு இளைஞர்கள் வராங்க. அபூ கத்தாதா ரலியல்லாஹு, அழகான வரலாறு, அமைதியா கேளுங்க. அப்ப அந்த சிறுவர்கள் வரும்போது இந்த அபூ கத்தாதா உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கிறார். அப்ப ஏங்க அழுவுறீங்க அப்படின்ன உடனே அந்த வந்த மாணவர்கள் கேட்கிறாங்க, ஏன் அழுவுறீங்க அப்படின்ன உடனே அந்த அபூ கத்தாதா சொல்றாரு, என்கிட்ட ஒருத்தர் காசு வாங்கியிருந்தார், கடன் வாங்கியிருந்தார். அப்படி கடன் வாங்கணும் போது ரொம்ப நாளா இன்னைக்கு கடன் வாங்கினால் சில பேர் பார்க்கிறோமே, வேண்டுமென்றே ஏமாத்துறதுக்காக அங்கும் இங்கும் ஓடுவாங்க, மறைவாங்க. அப்ப இந்த மாதிரி இவரும் என்ன செய்யறாரு, அபூ கத்தாதா கிட்ட ஒருத்தர் கடன் வாங்கினாரு. அப்படி கடன் வாங்கின நேரம் அந்த கடனாளியை தேடி தேடி ஓடுறாரு. அப்படி ஒரு நாள் போகும்போது ஒரு பையன்கிட்ட கேட்கிறாரு, இந்த கடனாளி எங்கே, அவருடைய பேரை சொல்லி அவர் எங்கே, அவர் வீட்டுக்குள்ளதான் இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அப்ப அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர் என்ன செய்யறாரு, நேரா அந்த வீட்டு கதவை தட்டுறார். தட்டி கடன் கொடுக்கும் போது ஒரு ஒரு கோபம் வரதானே செய்யும். அபூ கத்தாதா கொஞ்சம் வார்த்தையை விட்டுறார். என்ன வார்த்தை சொல்றாரு? பெண்ணுக்கு பின்னால் ஒளிந்திருப்பவனே வா வெளியில, எத்தனை முறை நான் உன்னுடைய வீட்டு கதவை தட்டுவேன் என்று ஒரு சில வார்த்தையை கொஞ்சம் பேசிடுறார். ஹர்ட் ஆகிற மாதிரி பேசுறார் வைங்களேன். அவர் வெளியே வரார். கடன் கொடு கடன் வாங்கினவர் வெளியே வருகிறார். வெளியே வந்தவுடன் கேட்கிறாரு அபூ கத்தாதா, எத்தனை நாள் நான் உன் பின்னால் அலைவது, ஏன் கடனை கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்கிறார்.
அப்ப அந்த நேரத்துல பாருங்க, அவர் சொல்றாரு, இன்னி முஅசிருன் வலைஸ இந்தி, நான் ரொம்ப சிரமத்துல இருக்கிறேன், ரொம்பவும் கஷ்டத்துல இருக்கிறேன், என்னால கொடுக்க முடியல. நான் ஏன் உன்னை விட்டு மறைஞ்சேன் தெரியுமா? உன்னை ஏமாத்த இல்லையா? நான் வந்து உன்கிட்ட நின்று ஏதாவது பொய் சொல்லிடுவேனோ, அந்த பொய்யால் அல்லாஹ் குற்றம் பிடிச்சிருவானோ என்று நான் பயந்தேன். பொய் சொல்லிடக்கூடாதுன்னு தான் பயந்தேன். அப்போது அவர் கேட்கிறார், அல்லாஹு இன்னக முஅசிருன், அல்லாஹ் மீ சத்தியமாக நீ கஷ்ட கஷ்டத்துல தான் இருக்கிறியா அப்படின்னு உடனே ஆமான்னு அந்த கடனாளி சொல்லும் போது அழுகிறார் அபூ கத்தாதா. தேம்பி தேம்பி அந்த சபையிலேயே அழுகிறார். அப்ப சொல்றாரு, சும்ம கால சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் மன் நஃபஸ அன் கரீமிஹி, நான் பெருமானார் சொல்ல கேட்டிருக்கிறேன். அபூ கத்தாதா அந்த சபையிலே சொல்றாங்க, நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க, அரிசினுடைய நிழல் பெறக்கூடியவர் எத்தனை பேருங்க? ஏழு பேர் கிடையாது, இனி தெரிந்து கொள்ளுங்கள், எட்டு பேர். அந்த அபூ கத்தாதா அறிவிக்கிறார்கள், அதாவது யார் ஒருவருடைய கடனை டைம் தராங்களோ அவர் கொடுக்கிறதுக்கு, அல்லது மஹா அன்ஹு, அந்த கடனையே அவரால் முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு தள்ளுபடி பண்றாங்களோ, கான ஃபீ லில்லில் அர்ஷி ஃபீ யௌமில் கியாமா, அவர்கள் அல்லாஹ்வுடைய அர்ஷ் நிழலிலே இருப்பாங்க என்று பெருமானார் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். இவ்வளவு நேரம் நீ கஷ்டப்பட்டு நீ இருக்கிறேன்னு எனக்கு தெரியாதுப்பா, உன்னை நான் பேசிட்டேன், நான் மன்னிச்சிரு என்று சொல்லி உனக்காக நான் கடனையும் தள்ளுபடி செஞ்சிட்டேன் என்று சொல்லி அவர் வீட்டிலே போய் அமர்ந்தார். அப்படி அந்த கதையை சொல்லி நான் ஒரு மனுஷனை நோவினை ஆக்கிட்டேனே, கடனையும் தள்ளுபடி பண்ணிட்டாரு, ஆனா நான் ஒரு மனுஷனை தப்பா பேசிட்டேனே, ஒரு ஒரு விரக்தியில கோபத்துல, இதனால் அல்லாஹ் என்னை குற்றம் பிடிச்சிருவானோ என்று நான் பயப்படுறேன் என்று அபூ கத்தாதா வந்த மாணவர்கள்ட்ட சொல்றார். அஹ்மதுல இந்த ஹதீஸ் வருது. சுபஹானல்லாஹ், கடன் வாங்கினவர் பொய் சொல்லிடக்கூடாதுன்னு பயப்படுறாரு, கடன் கொடுத்தவர் தப்பா பேசிட்டோமே என்று அவர் பயப்படுறாரு. அப்ப இந்த பயம் அந்த மக்கள்கிட்ட இருந்த ஒரு அடையாளம் தானே தோழர்களே. ஒரு சிறிய தவறே செய்து விட்டாலும் உள்ளத்தால் உருகினார்களே, அந்த உருக்கம் நம்முடைய வாழ்விலே இருந்தால் நிச்சயமாக அந்த தவறை வருந்தி நீங்கள் கேட்கிற பிரார்த்தனை அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். அதே மாதிரி ஒன்பதாவது விஷயம், நம் உள்ளம். நம் உள்ளத்தை சீரமைத்தால் நிச்சயமாக தவறை வென்றெடுக்கலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான், எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பது நாற்பத்தி ஒன்றாவது வசனம். அதாவது அம்மாமன் ஹாஃப மகாம ரப்பிஹி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா, அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்போமே என்கிற அந்த பயம் தவறு செய்யும் போது வரணும். அல்லாஹ் நாம நிக்க போறோம், இந்த பயம் தானே அடிப்படை. அதே மாதிரி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா, மன ஆசைகளை விட்டு மனசை கட்டுப்படுங்க. உள்ளத்தை அல்லாஹ் சொல்றான், யாருடைய உள்ளம் துருபிடித்து விட்டதோ அவன்தான் அல்லாஹ்வை மறுமையில பார்க்க முடியாது. அப்படியானவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை உறுதியாக்குகிறான். இளைஞர்களே, ஆண்கள் பெண்கள் சமூகமே, தவறு மனசில் நினைக்கும் முதல்ல நினைக்கும் போதே நவுது பில்லா, அல்லாஹ்வே இந்த தவறு பாதுகாத்துடு என்று உள்ளத்தோடு ஒரு போராட்டம் நடத்துங்கள். இன்ஷா அல்லாஹ் தவறை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். இறுதியாக இதெல்லாம் சொல்லி வரலையா, அதை மீறி தப்பு நான் பண்ணுவேனா இருந்தால் அல்லாஹுடைய அதாபை பயந்து கொள்ள வேண்டும். கடைசி பாயிண்ட், அல்லாஹ்வுடைய தண்டனை, அல்லாஹ்வுடைய வேதனை ஆக கடுமை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. நாம செய்யக்கூடிய கடுகளவு நன்மை என்றாலும் பலன் உண்டு. கடு சின்ன பாவம் தானையா, ரமலான் வந்தா பார்த்துக்கலாம், உம்ரா போய் பார்த்துக்கலாம். இல்லை, அல்லாஹ் ஒருவேளை மன்னிக்கப்படாத அளவில் நம்முடைய தவறோடு மறுமையில் எழுப்பப்பட்டுட்டான் என்றால் அவர்கள் அழிந்தே விட்டார்கள். உங்களில் சிறிய பாவங்களுக்காகவே பலர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு ஆய், இந்த ஒரே ஒரு வசனம், நேற்று சொன்ன ஆயத்தை எல்லாம் படிச்சு பார்த்தீங்களா? ஒரே ஆயத்தை படிக்க சொன்னேனே, யாரும் ஒருத்தராவது படிச்சீங்களா? நிறைய ஆயத்தை சொன்னேன், அதுல ஒன்னையாவது போய் நைட்டு படிங்கன்னு சொன்னேன். சரி ஹைர், இந்த ஆயத்தை படிச்சு பாருங்க. ரெண்டுல எண்பத்தி அஞ்சாவது வசனம், பக்ரால எயிட்டி ஃபைவ் எயிட்டி சிக்ஸ். அஃப துமினூன பிபஅதில் கிதாப் வ தக்ஃபுரூன பிபஅதின். இந்த மார்க்கத்துல இஷ்டமா நீங்க செய்வீங்களா? இஷ்டப்பட்டா ஏற்பீங்க, கஷ்டப்பட்டா அந்த மார்க்கத்தை விட்டுருவீங்களா? அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பேணுவதிலே உங்களுக்கு அலட்சியமா, பொடுபோக்குத்தனமா? அல்லாஹ் எச்சரிக்கிறான். ஃபமா ஜஸாஉ மை யஃப்அலு ஸாலிக் இல்லா ஹிஸ்யுன் ஃபில் ஹயாத்தித் துன்யா. உலகத்திலேயே கேவலத்தை தருவான். வ யௌமல் கியாமா, மறுமையினுடைய நாளில் யுரத்தூன இலா அஷத்தில் அதாப், கடுமையான தண்டனை தருவான். அஷத்னா ரொம்ப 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 கடுமை. அல்லாஹ் சும்மா தண்டனைனாலே தாங்க முடியாது, கடுமையான வேதனை. அந்த வசனத்துடைய இறுதியை படித்து பாருங்கள். என்ன நம்பர் சொன்னேன்? ரெண்டுல எயிட்டி ஃபைவ், எண்பத்தி அஞ்சு. கடைசி அல்லாஹ் சொல்றான், வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன். எப்பா நீங்க செய்யறதையெல்லாம் நான் பார்க்காம உட்கார்ந்திருக்கேன், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு அதாவது தவறு செஞ்சா உலகத்திலேயும் தண்டனை, மறுமையிலேயும் தண்டனைங்கிறத புரிந்தால் தவறை விட்டு நாம் விலகலாம். தோழர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் நமக்கெல்லாம் டைம் கொடுத்திருக்கிறான். ஸ்பாட் பனிஷ்மெண்ட் இருந்தா எப்படி இருக்கும்? தொழாமல் உறங்கினாயா, பாவத்தை செய்த, தப்ப பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே கண்ணை புடுங்கிட்டா, விபச்சாரம் செய்யும் போதே, ஏமாற்றும் போதே அல்லாஹ் அங்க ஒரு கல்மலையை பொழிந்து விட்டால் யோசித்து பாருங்கள். பெருமானார் எப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு நினைச்சு நினைச்சு முன் சமூக வேதனை நினைச்சு பயந்தாங்கன்றது தனி தலைப்பாக இங்கே படிக்கலாம். அல்லாஹ் சொல்றான், நீங்க செய்யற தவறுக்காக உடனே தண்டிப்பதாக இருந்தால் பதினாறுல அறுபத்தி ஒன்றாவது வசனம், மா தரக்க அலைஹா மின் தாபத்தின், உலகத்தில எந்த நீலடா மனுஷனே, எந்த ஜீவராசி நாம் விட்டு வைத்திருக்க மாட்டோம். டைமை கொடுக்கிறான், திருந்துவியா, வருந்துவியா, கலங்குவியா, மாறுவியா என்று. நாங்கள் இந்த ரமலானிலே மாறுவோமா? இந்த பத்து வழிமுறைகளையும் ஏதாவது ஒண்ணு, பத்தை நினைக்கலனாலும் ஏதாவது ஒண்ணு நினைச்சாவது என்னுடைய உங்களுடைய வாழ்விலே தவறை விட்டு இன்ஷா அல்லாஹ் விடுபட முடியும் அன்பானவர்களே. ஆக இந்த ரமலான் நம்முடைய இந்த உபதேசம் பேசுற எனக்கும் கேட்கிற உங்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே தூய்மையான உள்ளத்தையும் தவறை விட்டு விலகிற எண்ணத்தையும் இறை பொருத்தத்தோடு வாழ வேண்டும் என்கிற உறுதிமிக்க வாழ்வையும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தரட்டும். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நோய் நொடி இல்லாத பலகீனங்கள் இல்லாத மன அழுத்தம் இல்லாத வாழ்வையும், தவறை விட்டு சிறிய பெரிய எல்லா தவறை விட்டு விலகிய நிலைகளையும் தந்து ஈமானோடு லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணித்து நம்முடைய நல்லறங்களால் நம்முடைய கபர்களை அந்த இருள் சூழ்ந்த வாழ்வை அல்லாஹ் ஒளிமயமாக்கி ரௌலத்து மின் ரியாலில் ஜன்னா சோன பூங்காவாக மாற்றி அமைத்து நாளை மறுமையிலே நல்லோர்கள் நன்மை செய்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு எழுப்பப்படுவார்கள். அப்படி எழுப்பி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லவர்களுடைய கூட்டத்திலே என்னையும் உங்களையும் என்னுடைய உங்களுடைய குடும்பத்தையும் அல்லாஹ் இணைத்து நமது வலது கையில் பட்டோலையை பெற்று அரிசி நிழல் பெறக்கூடிய அந்த எல்லா சாரார்களுடைய அணியிலையும் நமக்கும் அல்லாஹ் இடத்தை தந்து நரகமோ அல்லாஹுடைய வேதனையோ அல்லாஹுடைய தண்டனையோ அல்லாஹுடைய சாபமோ எதையுமே பெற்று விடாமல் நேரடியாக நோன்பால் பெறுகிற கண்ணாடி மாளிகையும் ரையான் வாசல் வழியாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே சொர்க்கத்தின் சொந்தங்களாக மறுமையின் முத்துக்களாக திகழக்கூடிய சிறந்த வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் என்னுடைய உங்களுடைய குடும்பத்தார் தாய் தந்தை அனைவருக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.